நெத்தி கருக்க தொழுது இருப்பார், ஆனா எங்க இருப்பார்? இப்லீஸ் ஆளா இருப்பார். அல்லாஹ் நரகத்தை கட்டாயமாக்கி வச்சிருப்பான். இஹ்லாஸ் அவன் கல்புல ஹுப்பு துன்யா சொட்டும் இருக்காது, துனியாவுடைய மோகம் அணுவளவும் இருக்காது. இஹ்லாஸுக்கு மாத்தமானதுக்கு பேர் தான் ஹுப்பு துன்யா. முஹ்லிஸுக்கு மாத்தமானவருக்கு பேர் தான் துனியாவை மோகம் கொள்றவர். துனியாட மோகம் வந்தா அவன்கிட்ட இஹ்லாஸ் இருக்காது, இஹ்லாஸ் இருந்தா துனியாட மோகம் இருக்காது. துனியாட மோகம் என்றது துனியால வாழணும் ஆசைப்படுறது, துனியால ஒரு நிலைமை அடையணும் ஆசைப்படுறது, துனியால ஒரு லெவல் ஒன்று ஈக்கணுமே மச்சான், அப்படித்தானே? ஒரு இப்படி ஒரு வீடு, இப்படி ஒரு வாகனம், இப்படி ஒரு பொண்டாட்டி, இப்படி ஒரு மொபைல், இப்படி ஒரு ஸ்டைல், லைஃப் ஸ்டைல் ஒன்று எங்களுக்கு இருக்கணும். அந்த மனுஷர் ஒரு ரேஞ்சில் எங்களை பார்க்கணும். இது எப்ப வருமோ கல்புல, அப்ப பசாத் உண்டாகும். பசாத் இல்லாம இது வராது, பெருமை இல்லாம இது வராது. பெருமைண்டா என்ன? பெருமைண்டா என்ன? பெருமைண்டா என்ன? பெருமைன்றது தனக்கென்ற ஒரு லெவல விளங்குறது, எங்களுக்கென்ற ஒரு நிலைமை ஒன்று இருக்குது என்று விளங்குறது பெருமை. இந்த பெருமை கல்புல அணுவளவு இருந்தாலும் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டான், நரகத்துல போட்டு சுடுவான். இது இல்லாம போவான் வரைக்கும். லா யத்குலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிப்ர். பெருமையில அணுவளவு இருந்தாலும் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் நுழைய வைக்க மாட்டான். பெருமையும் ஈமானும் ஒரு கல்புல ஒன்று சேராதுன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ரிவாயத்துல துனியாட மோகமும் ஈமானும் ஒரு கல்புல ஒன்று சேர மாட்டாதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா யஜ்தமிஉ ஷுஹு வல் ஈமானு ஃபீ கல்பின் வாஹித். ஒரே கல்புல துனியாட மோகமும் ஈமானும் ஒன்று சேர மாட்டாதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துனியால ஒரு டாக்கெட் ஒன்று வச்சு வேலை செய்யறது அப்ப கூடாதா? கூடாது. கூடாதான்னு கேட்டா என்ன? கூடாது. அது பசாதத்தான் உண்டாக்கும். பசாதன்னா என்ன? இப்ப இஹ்லாஸ் என்னன்னு இன்னும் விளங்கப்படுத்துறேன் தானே. பெருமைண்டா என்னன்னு சொன்னேன். இப்ப என்ன கேக்குறேன்? பசாதண்டா என்ன? பசாதண்டா சுன்னத்துக்கு வெளியில போறது. பசாதண்டா என்ன? சுன்னத்தான வழிமுறைக்கு வெளியே போறது பசாது. சுன்னத்தான வழிமுறைக்கு வெளியே போறது பசாது. இங்க ஏன் டைல புடிச்சிட்டு மேல காப்பர் போட்டிக்கிற, ஏன் போட்டிக்கிற செல்லம் பாப்பா? செஞ்சது பசாத, செஞ்சது பசாது. இப்ப என்ன செஞ்சுக்கிற? வருத்தம் வராம போட்டிக்கிற தானே? செஞ்சது பசாது. பசாது என்ன? நபி ஸல்லல்லாஹு சுன்னத்துக்கு வெளியே போறது. சுன்னத் என்ன? சுன்னத் என்ன? சுன்னத் இஸ்ராப் செய்யாம இருக்கிறது, இப்தார் செய்யாம இருக்கிறது. இஸ்ராப் பண்றது தேவைக்கு மிச்சம் ஒன்று யூஸ் பண்றது. சாப்பிடுற பசி முடிஞ்சு இன்னும் திங்கிறார், இவர் இஸ்ராப் செய்யறார். தேவை, ஆனா தேவையை மேல் மிச்சமா செய்யறார், இஸ்ராப். இப்தார் தேவையில்லாத செய்யறது, இது இப்தார். இது என்ன இது? இது இப்தார். குர்ஆன் சொல்லுது, இன்னல் முபத்திரீன கானூ இஹ்வான ஷயாத்தீன்.
இந்த முபத்திரீன்கள் தேவையில்லாதது செய்யக்கூடியவர்கள், தேவையில்லாம செலவழிக்கக்கூடியவர்கள், ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று குர்ஆன் சொல்லுது. கூட்டாளி இல்ல, கூட்டாளி இருந்தா இன்றைக்கு நாளைக்கு இல்லாம போ. சகோதரன் கபூர்லயும் சகோதரன் தான். உங்களுக்கு நான தம்பிக்கா, நீங்க மௌத்தா போனா உங்களோட நான தம்பி இல்லாம போறான் இல்ல, கியாமத்திலேயும் உங்களுக்கு நான தம்பி நான தம்பி தான் தெரியுமா? குர்ஆன் சொல்லுது சகோதரர்கள், ஷைத்தானுடைய சகோதரர்கள், ஷைத்தான்களுடைய சகோதரர்கள் தேவையில்லாம செலவழிக்கிறார்கள். தேவையில்லை செலவழிக்கிறார்கள். இன்னைக்கு அப்படி எவ்வளவு செலவழிக்குது, எவ்வளவு செலவழிக்குதுன்னு நாங்க திறந்தா மட்டும்தான் உங்களுக்கு விளங்கும், இல்ல விளங்காது. ஏன்னா அவ்வளோ கண்மூடித்தனமா தீன் என்று நினைச்சு ஷைத்தானோட போற நிலைமை வந்துட்டு, தீன் என்று நினைச்சு இப்லீஸ் ஜமாத்துல சேர்ற நிலைமை வந்தாச்சு. இன்னைக்கு பயாம் பண்ணி தஷ்கீல் பண்ற ஷைத்தானோட சேர்றதுக்கு அந்த நிலைமை வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ், காலம் வரும் துஆத்துன் இலா அப்வாபி ஜஹன்னம், நரகத்தில வாசல்ல இருந்து கொண்டு தாவத் கொடுப்பார், வாங்க அல்லாஹ்வின் பக்கம் வாங்கன்னு நரகத்துள்ளுக்கு எடுப்பார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த காலம் வரும்ண்டாங்க. அப்ப ஃபசாத் என்ன? ஃபசாத் என்றா சுன்னத்துக்கு வெளியே போறது. குர்ஆன் சுன்னா எதை எங்களுக்கு வழிகாட்டினோ அதுக்கு வெளியில போனா அதுக்கு பேர் ஃபசாத். இல்மண்டா என்ன? இல்மண்டா என்ன? அல்லாஹ்ட நற்கூலி போதும் என்று விளங்குறது இல்மு. துனியால எந்த நோக்கமும் இல்ல. இஹ்லாஸ் யாருக்கிட்ட வருமோ அவர்கிட்ட இல்ம் இருக்கும், யாருக்கிட்ட இஹ்லாஸ் இல்லையோ அவர்கிட்ட இல்ம் இருக்காது. துனியால யாருக்கு ஹுப்பு துனியா இருக்குமோ, துனியால ஒரு டாக்கட் இருக்குமோ, துனியால ஒரு அலங்காரம் விருப்பமா இருக்குமோ, அவர் துனியால நிறைய அமல் செய்வார். தொழுவார், ஜகாத்து கொடுப்பார், நோன்பு பிடிப்பார், தாஜ தொழுவார், நெத்தி கருக்க தொழுது இருப்பார். இவங்களுக்கு துனியால அல்லாஹ் தாலா அந்த கூலி எல்லாத்தையும் கொடுத்துருவான். எங்க கொடுப்பான்? இந்த செஞ்ச நல்ல அமலுக்கு எல்லாம் கூலி எங்க கொடுப்பான்? துனியாலேயே கொடுப்பான். கொடுத்து போட்டுட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், என்ன செய்வான் இவங்களுக்கு? குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், கேளுங்க. மன் கான யுரீதுல் ஹயாத்த துன்யா வஸீனதஹா, யார் துன்யாவுடைய வாழ்க்கையை விரும்பி அதனுடைய அலங்காரங்களை விரும்பி வாழ்றாரோ, நாடி வாழ்றார், விரும்பி வாழ்றார், நுவஃபி இலைஹிம் அமாலஹும் ஃபீஹா, அந்த துனியாட வாழ்க்கையில செஞ்ச நல்ல அமல்களுக்குரிய கூலி அல்லாஹ் துனியாலே கொடுத்துருவான். எங்க கொடுப்பான்? துனியாலே கொடுத்துருவான். வஹும் ஃபீஹா லா யுப்கஸூன், அவர்கள் இந்த துனியாவுடைய வாழ்க்கையிலே வங்குரோத்துக்காரர்களாக மாற மாட்டார்கள். துனியால அவங்க பங்களோட்டு இல்ல, அவன் தாஜ தொழுதா அதுக்கு துனியால அல்லாஹ் கொடுப்பான். அவங்களோட வாழ்க்கை துனியாட அலங்காரத்தை விரும்புது, அலங்காரத்தை கொடுப்பான். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றேன் பாருங்க, இவர் தீனுக்குள்ளால வந்த போற எவ்வளவு ஏறிட்டாருன்னு கேட்டீங்களா? கேட்டீங்களா? இன்னைக்கு தீன்தாரிகள் பேசிக்கொள்ற, இவர் தீனுக்குள்ளால வந்த போற மாஷா அல்லாஹ், இவர் எத்தனை பில்டிங் வந்துட்டு இவ்வளவு வாகனம் எடுத்துட்டார், இப்படி ஆயிட்டு அப்படி ஆயிட்டு. ஓ, தீன் வந்தா துனியா வரும், துனியா வந்தா என்னத்த உள்ளுக்கால இருக்குதுன்னு குர்ஆன் சொல்லுது, கேளுங்க. நுவஃபி இலைஹிம் அஅமாலஹும் ஃபீஹா, அவர்களுடைய அமல்களுக்குரிய கூலிய துனியாலே கொடுத்துருவோம். வஹும் ஃபீஹா லா யுப்கஸூன், அவர்கள் இந்த துனியாவிலே பங்களோட்டாக மாட்டார்கள். உலாயிக அல்லதீன லைஸ லஹும் ஃபில் ஆகிரதி இல்லா அன்னார், அவர்களுக்கு ஆகிராவுல நரகத்தை தவிர வேற எதையும் கொடுக்க மாட்டோம். நரகத்தை கொடுப்போம் என்று சொல்லல, என்ன சொல்லல சொல்லுங்க? நரகத்தை கொடுப்போம் என்று சும்மா சொல்லல, நரகத்தை தவிர வேற எதையும் கொடுக்க மாட்டோம். وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون. துனியால செஞ்சதெல்லாம் எரிஞ்சு போயிட்டுமா அவங்களோட அமல் எல்லாம். ஆகிராவுல அவங்களோட அமல்கள் எல்லாம் பாத்திலாகிட்டு என்று குர்ஆன் சொல்லுது. அமல் பாத்திலாகிட்டு, அமல்கள் வீணாகிட்டு. துனியாலே அல்லாஹ் கொடுத்தான். யார் துனியால உள்நோக்கத்தோட வாழ்றானோ, துனியாட வாழ்க்கையில வாழ்ற நோக்கம் எனக்கு துனியால இப்படி ஒரு லெவல் தேவை, இப்படி ஒரு தாக்கத்தொண்டு எனக்கு இருக்குது, நான் இப்படி ஒன்றை அடைஞ்சிட்டு தான் சாகணும் என்று துனியாவை யார் ஆசை வைப்பானோ, துனியாவை யார் நாட்டம் கொள்ளுவானோ, அவன் வாழ்க்கை நல்ல செழிப்பா இருக்கும். தஹஜ்ஜத் தொழுவான், நோம்புக்கு மேல நோம்பு பிடிப்பான், ஜகாத்துக்கு மேல ஜகாத் கொடுப்பான், ஹஜ்ஜுக்கு மேல ஹஜ் செய்வான். துனியாலே அதுக்குரிய நல்லது எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்துடுவான். உலாயிக அல்லதீன லைஸ லஹும் ஃபில் ஆகிரதி இல்லன் நாரு வஹபித மா ஸனஉ ஃபீஹா வபாத்திலும் மா கானூ யஅமலூன். அவர்களுக்கு ஆகிராவுடைய வாழ்க்கையில நரகத்தை தவிர வேற எதையும் கொடுக்க மாட்டோம். உலகத்துல உயர்வு நாடிட்டாவே பசாத் உண்டாயிடும். ஆகிராவுல சொர்க்கம் யாருக்குண்டா, யார் உலகத்துல உயர்வு நாடல்லையோ அவருக்கு. தில்கத்தாருல் ஆகிரத்து நஜஅலுஹா லில்லதீன லா யுரீதூன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபசாதா வல் ஆகிபத்து லில் முத்தகீன். தில்கத்தாருல் ஆகிரா, அந்த ஆகிராவுடைய வீடு, அந்த ஆகிராவுடைய சொர்க்கம் யாருக்கு கொடுப்போம்டா? நஜஅலுஹா, அதனை நாங்கள் ஆக்கி வைப்போம், தயாரித்து வைப்போம். லில்லதீன லா யுரீதூன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபசாதா, பூமியிலே உயர்வை நாடாதவர்களுக்கு, வலா ஃபசாதா, ஃபசாது செய்யாதவர்களுக்கு. அப்படின்னா உயர்வை அவர்கள் நாடவில்லை. ஒரு டாக்கெட் ஒன்று வச்சு துனியால அடைவு வச்சு வேலை செய்ய இல்ல, அதுக்காக வேண்டி மேல் மிச்சமா ஒன்றும் செய்யல. வலா ஃபசாதாண்டா, ஃபசாதுன்றது என்ன? சுன்னத்துக்கு வெளியே போறது. சுன்னத்துக்கு வெளியே போகல. அவர் வியாபாரம் செய்யறாரா? அவர் ஏன் வியாபாரம் செய்வாருண்டா, கியாமத்துல நபிமார்களோட, சித்தீக்குகளோட, சுஹதாக்களோட எலும்போணும் என்று வியாபாரம் செய்வார். இப்ப போய் பேசுவாரா? துனியால ஒரு நோக்கம் வச்சுக்கொள்வாரா? ஒரு டார்கெட் வச்சு வேலை செய்வாரா? இல்ல. அவருடைய டார்கெட் என்ன? டார்கெட் நம்பிக்கையா நடந்து அல்லாஹ் அடையிற, உண்மையை பேசி அல்லாஹ் அடையிற. அத்தாஜிரு சதூக்குல் அமீன் மஅன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதா. உண்மை பேசக்கூடிய நம்பிக்கையாளராகிய வியாபாரி நபிமார்கள், சித்தீக்குகள், சுஹதாக்களுடன் இருப்பார்கள் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை கேட்டு நிறைய சஹாபாக்கள் வியாபாரம் செஞ்சாங்க. என்னத்துக்கு? என்னத்துக்கு? துனியா தேடவா? இல்ல, அல்லாஹ் அடைய. வியாபாரம் ஏன் செஞ்சாங்க? அல்லாஹ் அடைய செஞ்சாங்க. விளங்குதா? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடை போட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாராவது வியாபாரி வியாபார பொருள் வித்தத்துக்கு போறவு திருப்பி கொண்டு வந்தா என்ன செஞ்சா? திருப்பி கொண்டு வந்தா அத சந்தோஷமான மனசோட திருப்பி எடுத்தாங்கன்னா கியாமத்துல நாங்க ரெண்டு பேரும் இப்படி இருப்போம். விரல் ரெண்டையும் சேர்த்து சொன்னாங்க, இப்படி இருப்போம். நபி அலைஹிஸ்ஸலாம் இந்த ஹதீஸ சொல்ல அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போயிட்டு கடை போட்டாங்க பஜார்ல. கடை ஓடுது. ஒரு நாள் ஒருத்தர் கொண்டு போன சாமானத்தை திருப்பி கொண்டு வந்தார். சந்தோஷமா எடுத்துக்கொண்டார். அவர் தந்ததை திருப்பி கொடுத்தார். கொடுத்து முடிய கடையை மூடினார். என்ன செஞ்சார்? ஏன் மூடின? மூடின அண்டைக்கு மூடுறது இல்ல, நிரந்தரமா கடை மூடி. கேட்டாங்க, என்ன நடந்துச்சு உன வியாபாரத்துக்கு? சொன்னாங்க, நான் இந்த ஹதீஸ் அமல் செய்யறதுக்கு கடை போட்டேன். சுன்னத்துக்கு வெளியில போறது ஃபசாது விளங்குமோ? நீங்க எங்கட டெக்னிக் எல்லாம் உங்களுக்கு தெரியும். எங்கட பிசினஸ் டெக்னிக் எல்லாம் மண்ணாங்கட்டி உங்களோட டெக்னிக் எல்லாம் ஃபசாது. நீங்க லாஜிக்ல பேசுற, லாஜிக்ல பேசுறல்ல, நீங்க ஆளே மாத்துற. உங்களுக்கு துனியால டார்கெட் ஒண்டிக்கிற, நீங்க டார்கெட் வச்சா டார்கெட் அடைவீங்க. இப்படி ஒரு ஊடு அடிக்கணும் என்று வச்சா அந்த ஊடு அடிச்சாச்சு. எவ்வளவு பேர் வீட்டுள்ளுக்கு போனோட்டே நோயாளி கண்டில்லையா? பெரிய ஊடுன்னு கட்டுற, பெரிய லெவல் ஊடுன்னு கட்டிட்டு என்ன செய்யற? அந்த வீட்டுக்கு குடி போன உடனே ஆள் நோய் இல்ல, ஆள்ட பொம்பளை நோய் இல்ல. இப்ப நாங்க வைத்தியத்துக்கு மக்களோட புலங்குறார்கள் தானே, எங்கள்கிட்ட சொல்ற சரியான கண்ணூர் வீடு கட்டின போற. நாங்க என்ன கண்ணூர் இல்ல, இது அல்லாட அதாபு. இது நீங்க தௌபா செய்ய வேண்டிய பாவம். இந்த ஊடு உங்களுக்கு 10 லட்சம் ரூபாயில வீட்டை கட்டி கொள்ள இயலுமெண்டா, நீங்க 1.5 கோடி ரூபாய் செலவழிச்சிக்கிற, உங்களுக்கு வாழ்றதுக்கு டைல் தேவையில்ல. இன்னைக்கு டைல புடிச்சுக்கொண்டு கால் வருத்தம் சொல்லி புடவை சப்பாத்து போட்டுற. என்ன செய்யற? அப்ப என்னத்துக்கு டைல் புடிச்ச நீ? என்னத்துக்கு புடிச்சான் டைல்? பெருமைக்கு புடிச்சான், லெவல காட்டுறதுக்கு புடிச்சான், மனுஷருக்கு காட்டுறதுக்கு வாழ்றான், இதுக்காக வேண்டி செலவழிக்கிறான். இதுக்கு பேரு தான் இப்தார். இவங்க தான் ஷைத்தான் சகோதரர்கள். யார் இவங்க? ஷைத்தானுடைய சொல்லுங்க சகோதரர்கள். அவங்க கூட்டாளி மாதிரி இல்ல, சகோதரர்கள்.